Priyanka காந்திக்கு எதிராக நாவு கூசக்கூடிய அளவிற்கு ஆபாசமான பாலியல் வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் பாஜகவினுடைய மூத்த தலைவர். வழக்கம் போல கண்டும் காணாமலும் இருக்கிறார் பாஜகவினுடைய இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி. சாட்டை எடுக்காமல் அமைதி காத்து பொந்துக்குள் புகுந்து ஒளிந்திருக்கிறார் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. வணக்கம். டில்லியில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ரமேஷ் பிதூரி, இவர் ஏற்கனவே அங்கே 3 வாட்டி எம்எல்ஏவாக இருந்தவர், 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். இவர் நேற்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் டெல்லியில் இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் பிரியங்கா காந்தியின் கன்னங்கள் போன்று பளபளப்பாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, லாலு பிரசாத் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர் சில காலங்களுக்கு முன்னால் பீகாரில் அவர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஹேமா மாலினியின் கன்னங்கள் போல சாலைகள் அமைப்போம் என்று சொல்லியிருந்தார். அவர் சொன்னதை செய்யவில்லை. நாங்கள் அப்படி அல்ல, பாஜக அப்படி அல்ல, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் டெல்லியினுடைய சாலைகள் எல்லாமே பிரியங்கா காந்தியினுடைய கன்னங்கள் போல பளபளப்பாக மாற்றுவோம், பிரியங்கா காந்தியினுடைய கன்னங்கள் அவ்வளவு மிருதுவானவை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்தியாவுடைய மிக முக்கியமான அரசியல்வாதிகளில் ஒருவர் பிரியங்கா காந்தி, ஒரு பெண். பாஜக RSS என்று சொல்லக்கூடிய இந்த கும்பல் பெண்களுக்கு எந்த அளவிற்கு எப்படி மரியாதை கொடுக்கிறது, பெண்களை பற்றி இவர்களுடைய மனதில் என்ன நினைத்திருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது என்பதுதான் உண்மை இல்லையா? அதனால தான் சஞ்சய் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய மூத்த தலைவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இவர்களுடைய கைகளுக்கு டெல்லி சென்றால் என்னவாகும், டெல்லியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்னவாகும் என்கிற கேள்வியை கேட்டிருக்கார். உண்மைதானே? இந்த மாதிரி ஒரு மூத்த ஒரு மிக முக்கியமான இந்தியாவினுடைய அரசியல்வாதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய நபரை இவ்வளவு மோசமாக ஒருத்தர் பேசணும்னா, இந்த மாதிரியான ஓமைகளோடு பேசணும் அப்படின்னா, டெல்லியில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அங்கு இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமை என்ன? ஏற்கனவே நமக்கு தெரியும், டெல்லியில் மல்யுத்த வீராங்கனைகள் மோடியினுடைய வீட்டு வாசலில் காவலில் கிடந்த பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். எவ்வளோ பெரிய போராட்டத்தை அந்த மல்யுத்த வீராங்கனைகள் முன்னெடுக்க வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, மோடி ஒரு வார்த்தை பேசணுமா? அதுக்கு தான் காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சொல்றார், மோடியே இப்படி பெண்களுக்கு எதிராக ஏராளமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு டிராமாவை போட்டான் இல்லையா? சாட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு அடிக்கிறேங்கிற மாதிரில ஒரு மிகப்பெரிய டிராமாவை நிகழ்த்தினான். இப்போ பிரியங்கா காந்தியை சொல்லியிருப்பது குறித்து அவனுடைய கருத்து என்ன? இங்கே இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய கருத்து என்ன? இங்கே இருக்கக்கூடிய குஷ்புவினுடைய கருத்து என்ன? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய கருத்து என்ன? ஒரு கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான நபரை இவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாங்க அப்படின்னா இது என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது எதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, கவனத்தை திருப்புறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து அங்கே மீண்டும் ஆட்சி பொறுப்பிற்கு வரும். அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு 20 வருடங்கள் டெல்லியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க. ஷீலா தீட்சித் மாதிரியான முதல்வர்கள் பலகாலம் அங்கே ஆட்சி பொறுப்பில் இருந்தார்கள். பிறகு அங்கே ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தது. இப்போதைய 2 சர்வேக்கள் வெளிவந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் டெல்லியில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்னு 2 மிக முக்கியமான சர்வேக்கள் சொல்லியிருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மக்கள் நலத்திட்டங்களை தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களில் ஒன்று மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் டெல்லியில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது டெல்லியில் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு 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 பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இது பெண்கள் கூட்டம் கூட்டமாக காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிப்பதற்கு மிக முக்கியமான விஷயமாக மாறப்போகிறது என்று. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி இப்படி ஒரு நலத்திட்டத்தை அறிவித்து அதை அவங்களால செயல்படுத்த முடியல. ஆனால் காங்கிரஸ் கர்நாடகாவில் சொன்னதை செய்கிறாங்க, இமாச்சல் பிரதேசத்தில் சொன்னதை செய்கிறாங்க. இப்போ டெல்லியிலையும் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் மாதந்தோறும் பெண்களுக்கு 3000 ரூபாய் வழங்கப்படும். இப்படி பல்வேறு திட்டங்கள், மருத்துவ இலவச மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அது வந்து இன்னைக்கு டெல்லியில் வந்து டெல்லி மக்களிடம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் மாறப்போகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் இருந்தால் இந்த விஷயங்களிலிருந்து திசை திருப்புறதுக்காக, கவனத்தை திசை திருப்புறதுக்காக இந்த ரமேஷ் பிதூரின்னு சொல்லக்கூடிய நபர் பிரியங்கா காந்தியை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறார். இந்த பாலியல் ஜல்சா கட்சின்னு ஏன் வந்து தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவிற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் பெண்களுக்கு எதிரானவர்கள். RSS சித்தாந்தம் என்பது என்ன? RSSல பெண்களுக்கான இடம் என்ன? RSSங்கிற ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்களே, அதில் பெண்களுக்கான இடம் என்ன? இதெல்லாம் நமக்கு தெரியும். பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பெண்களுடைய நிலைமை என்ன? ஒரு பக்கம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று மோடி முழங்கி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பெண்களுடைய நிலைமை, பெண்களை காணவில்லை, பல லட்சம் பெண்களை காணவில்லை. பெண்களால் நிம்மதியாக நடக்க முடியுமா? ஒன்றுமில்லை. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு மிக கொடூரமான முறையில் உயிர் பிச்சை கேட்டு ஒரு பெண் எல்லா வீட்டு வாசலும் தட்டக்கூடிய காட்சியை நாம் மத்திய பிரதேசத்தில் பார்த்தோமா இல்லையா? இதெல்லாம் நிகழ்ந்து தானே, பாஜக ஆட்சியுடைய லட்சணம் தானே. உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை என்ன? உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுடைய நிலைமை என்ன? இன்றைக்கு இந்தியாவிலேயே வந்து உலகத்திலேயே சில நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு பெண் பாலியல் ரீதியாக வன்முறைக்கு உட்படுத்தப்படக்கூடிய நாடாக இந்தியா மாறியிருக்கிறது என்றால் அது மோடி ஆட்சியுடைய லட்சணம் இல்லையா? அப்போ மோடி ஆட்சியாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். பிரியங்கா காந்தியே இப்படி பேசுறாங்கன்னா ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்து இவனுங்க என்ன மாதிரி யோசிப்பானுங்க? கொஞ்சம் யோசிப்பானுங்க. இவனுங்க யாருக்கு எந்த பெண்களுக்கு மரியாதை கொடுப்பானுங்க? ஆனால் பேசுவானுங்க என்னென்னா, தாய், தேசத்தாய் அப்படி இப்படின்னுலாம் பெண்களை பேசுவார்கள். ஆனால் பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, சித்தாந்தம், தலைவர்கள், இதுதான் பாலியல் ஜல்சா கட்சி என்று சொல்லக்கூடிய பாஜக என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார் ரமேஷ் பிதூரி என்று சொல்லக்கூடிய நபர். நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், இவ்வளவு இது பேசி இவ்வளவு நேரம் ஆகுது இல்லையா? யாராவது ஏதாவது பாஜக தலைவர்கள் இது தப்பு தான், இது கண்டனத்துக்குரியது, இப்படி பேசி இருக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் வராங்களா? யாராவது ஒருத்தர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த கட்சியினுடைய அமைப்பே எப்படி இருக்கு பாருங்க, பயமா இருக்குங்க எனக்கெல்லாம். இப்போ என்னன்னா, அந்த பாஜக கட்சிக்குள் இருக்கக்கூடிய பெண்களை நினைத்து தான் பயம். கமலாலயத்திலிருந்து பாஜகவில் உறுப்பினர்களாக செயல்பட்டு கொண்டிருந்த பெண்கள் எல்லாம் கதறிக்கொண்டு பேசிய வீடியோலாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கு இல்லையா? இப்போ பாஜக உள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே யார் நீ பாதுகாப்பு? இந்திய மக்கள் தான் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கிறது பாஜகவுடைய கைகளிலிருந்து. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.